ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காய் வச்சு டேஸ்டியான சாம்பார் செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம இந்த சொரக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான பாயாசம் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா கத்துக்காய் கீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரெசிபியை தான் இன்றைக்கி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முழு சொரக்காவை எடுத்திருக்கேன். இப்போ இதோட தோலெல்லாம் நம்ம சீவிட்டு உள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி தோல் சீவினதுக்கப்புறமா இதை ஒரு தடவை கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம வெட்டிக்கலாம். அப்போ தான் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ண முடியும். விதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி பாருங்கள் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இப்போ இதை நம்ம நல்லா துருவிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நான் அந்த ஒரு சுரக்காவை ஃபுல்லாகவே துருவிட்டேன். அடுத்ததாக இந்த பாயசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சர்க்கரை எடுத்துக்கலாம். இந்த சர்க்கரையோட ஒரு 6லேருந்து 7 ஏலக்காவை சேர்த்திட்டு நம்ம நல்லா பொடி பண்ணிக்கலாம். தனியாக நம்ம இந்த ஏலக்காவை பொடிச்சோம் அப்படின்னா அது பொடி ஆகாது. அதனால் இந்த மாதிரி சர்க்கரையோடு சேர்த்திட்டு நல்லா நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பொடிச்சாச்சு. இப்போ நம்ம பாயசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பாயசம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடிப்பிடிக்காத மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த நெய்யில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக முந்திரியை நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். முந்திரியோட கலர் லைட்டாக மாறினதுமே அதை நம்ம எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம துருவி வச்சுருக்கிற அந்த சொரக்காவை இந்த நெய்யில் போட்டுட்டு நல்லா வதக்க போகிறோம். இந்த சொரக்காயில் பார்த்திங்கன்னா சிலர் பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை போட்டு வதக்குவாங்க. ஆனால் நான் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேன். அந்த தண்ணியோடு நம்ம சேர்த்தி வதக்கும் போது தான் பார்த்திங்கன்னா அந்த சொரக்காவோட ஃப்ளேவர் அந்த பாயாசம் ஃபுல்லாக இறங்கி சாப்பிடும்போது நல்லா அந்த நமக்கு அந்த சொரக்காவோட அந்த ஃப்ளேவரும் சேர்த்து கிடைக்கும். சொரக்காவை பார்த்திங்கன்னா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைனா அடி பிடிச்சிரும். அதை நல்லா அது தண்ணி விட்டு அந்த சொரக்காய் பார்த்திங்கன்னா வேகிற வரைக்கும் நம்ம வதக்கணும்னா போதும். அந்த தண்ணி வத்துற வரைக்கும் பார்த்திங்கன்னா வணக்க வேண்டாம். இப்போ அந்த சொரக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சா. நான் தண்ணி பாருங்கள் வத்தலை. இந்த ஸ்டேஜ்லேயே நான் பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பாலை நான் இப்போ இதில் ஊற்ற போகிறேன். பாலை பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே காய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த காய்ச்சின அந்த 1 லிட்டர் பாலை இப்போ இதில் ஊற்றிடலாம். பால் சேர்த்ததும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஏலக்காவோட சர்க்கரையை சேர்த்திட்டு பொடிச்சு வச்சோம் இல்லையா, அதை நம்ம இப்போ சேர்த்திடலாம். இதை சேர்த்திட்டு லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த பால் பார்த்திங்கன்னா நல்லா அது அப்படியே பொங்காமல் அந்த பாலாடை மேலே நிற்காமல் பார்த்திங்கன்னா அந்த பால் அப்படியே லைட்டாக வற்றி வரும். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா பால் நல்லா திக்காகி நமக்கு இந்த பாயாசம் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சம் நேரம் கிளறி விட்டு அந்த பால் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா இப்போ இதில் நான் பார்த்தீங்கன்னா மில்க் மேட் ஆட் பண்ணுறேன். மில்க் மேட் பார்த்தீங்கன்னா ஒரு டின்னில் கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு மீதி ஃபுல்லாத்தையுமே நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே நம்ம மில்க் மேட் ஆட் பண்ணோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். மில்க் மேட் ஆட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்துட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இனிப்பு கம்மியாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் சர்க்கரையை இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பாயாசம் ரெடி ஆயிருச்சு. கடைசியாக நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இந்த ஒரு லைட் க்ரீன் கலர் வரணுன்றதுக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, பாயாசம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. கடைசியாக நம்ம வறுத்து வச்ச முந்திரியை இதுக்கு மேலே தூவிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு இன்னும் என்னென்ன நட்ஸ் ஆட் பண்ணணுன்ட்டு ஃபீல் ஆகுதோ அதெல்லாமே நீங்கள் பண்ணலாம். பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஆட் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா திராட்சையை வறுத்து ஆட் பண்ண எனக்கு பிடிக்காது, அதனால பார்த்தீங்கன்னா வறுக்காமல் அப்படியே ஆட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் சொரக்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பாயசத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.